ஓம் ஸ்ரீ குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது சோழி பிரசன்ன ஜோதிடர் உங்கள் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலம் காணாமல் போன பொருளினை பற்றி கண்டறிவது எவ்வாறு என்பதை ஒரு உதாரண ஜாதகத்துடன் காண்போம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் வாகனம் வாங்குவதற்கு, தங்கம் வாங்குவதற்கு, சொத்துகள் வாங்குவதற்கு சிறந்த முகூர்த்தங்கள் எப்போது வருகின்றன என்பதை தொடர்ந்து கொடுத்து வருகின்றோம். மேலும் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தங்களையும் கொடுத்து வருகின்றோம். ஆக இது போன்ற ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பதிவுகள் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஆக அவர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், பதிவுகளுக்குள் செல்லும். அதாவது காணாமல் போன பொருளை பற்றி இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தில் எப்படி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலமாக உங்களுக்கு கொடுக்கலாம், அதை பகிர்ந்துக்கலாங்கன்னு நினைக்கிறேன். கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு 18/2/2022 அன்று இரவு 8:39 கோவில்பட்டியில் வச்சு இந்த பிரசன்னம் பார்க்கப்பட்டது. இந்த நேரத்தில் ஒருத்தங்க பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அது மாலை நேரமாக இருந்ததுனாலையும் அவங்களுக்கு நியமங்கள் குறைவாக இருக்கக்கூடிய இந்த ஜாமக்கோல் பிரசன்னத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஜாமக்கோல் பிரசன்னமானது மேஷ உதயம், விருச்சக ஆருடம், விருச்சகத்திலே கவிப்பு. ஆக இது உதயாதிபதி மற்றும் ஆருடாதிபதி ஒன்றாகி கவிப்பாதிபதி அங்கே இருந்து இந்த பிரசன்னமானது ஒரு தொலைந்து போன பொருளை பற்றி கேட்கப்பட்டிருக்கின்றது என்பதை உறுதி செய்தோம். அதற்கு வந்திருக்கக்கூடிய நபர்கள், ஆமாம், ஒரு பொருள் தொலைஞ்சிருச்சு, அதை கண்டுபிடிக்கணும், அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன பொருள்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டாங்க. உதயம் ஒரு 4 கால் ராசியாகவும் இருக்கிறதுனால இந்த உதயத்தில் உதயம் மேஷ உதயமாக ஒரு சர உதயமாகவும் ஒரு 4 கால் ராசியாகவும் ஒரு நெருப்பு கிரகமாகவும் இருக்கிறதுனால இது கண்டிப்பாக ஒரு 4 கால் உயிருள்ள பிராணிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணமாக ஆடு, மாடு, நாய் இது போன்றதாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக 4 சக்கரம் உள்ள கார், வாகனம் போன்ற பொருளாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இல்லைங்க, ஆடு தான் காணா போச்சு, அந்த ஆடு என்னாச்சுன்னு தெரியலை, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த ஆடு ஏதாவது திருடு இருக்காங்களா அல்லது தானாகவே அது வழி தெரியாமல் தொலைஞ்சு போயிடுச்சா அப்படிங்கிறதையும் பார்த்து சொல்லுங்க அப்படின்னாங்க. உதயத்திற்கு 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான், 8ஆம் இடத்த அதிபதி மற்றும் கவிப்பதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது இங்கே கண்டிப்பாக பொருள் திருடப்பட்டு தான் இருக்கின்றது, தானாக தொலைந்து போகவில்லை என்பதை உறுதிப்படுத்தியது. ஓ, அப்படிங்களா? அப்படின்னா இந்த ஆடு எந்த திசையிலங்க போயிருக்கும், எந்த திசையில காணாமல் போயிருக்கும், இல்லை இப்போ எந்த திசையில இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் குரு பகவான் ஆவார். இந்த குரு பகவான் ஈசானத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாகும். அதாவது வட கிழக்கினை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகமாகும். இந்த உதயம் நிற்கும் ராசி என்பது மேச ராசியாகும். அது குறிக்கும் திசை கிழக்கு ஆகும். இந்த கவிப்பு நிற்கும் ராசியானது விருச்சகமாகும். இந்த விருச்சகத்தின் திசையானது வடக்கு ஆகும். ஆக உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகமும் வடகிழக்கினை சுட்டி காட்டுகின்றார். இங்கும் வடக்கும் கிழக்கும் சம்பந்தப்படுகின்றது. ஆக கண்டிப்பாக இந்த ஆட்டுக்குட்டியானது நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வடகிழக்கு திசையில்தான் சென்றிருக்கும் என்றும் அங்குதான் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லியிருந்தோம். இது யார் மூலமாக கிடைக்கும், யார் இதை தேடினால் கிடைக்கும் என்று அடுத்த கேள்வி கேட்டார். உதயத்திற்கு 4ஆம் இடத்த அதிபதி பொருளினை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த உதயத்திற்கு 4ஆம் இடத்தில் வரக்கூடிய ஜாமக்கிரக சூரியன் வந்திருந்ததாலும், உதயத்திற்கு 4ஆம் இடம் கடகராசியாக வந்து அதற்கு அதிபதி சந்திரனாகவும் இருப்பதாலும், பிரசன்னம் கேட்டவரினுடைய தந்தை மற்றும் தாய் இருவரும் சேர்ந்து தேடினால் மிக விரைவில் இதற்கு பலன் உண்டு என்றும் சொல்லியிருந்தோம். அல்லது அந்த வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது முன்னோர்கள் இவர்களும் போய் தேடினால் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோம். இது எப்போது கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஆட்டுக்குட்டியானது, அதாவது அன்றைய கோச்சாரத்தினுடைய சந்திரன் உத்திர நட்சத்திரத்தில் இருந்தார், ஜாமச்சந்திரன் சுவாதி நட்சத்திரத்தில் இருந்தார். ஆக இந்த 2 நட்சத்திரங்களுக்கும் இடையில 2 நாட்கள் தான் இருந்தது. ஆக 2 நாட்களுக்கு பிறகு கண்டிப்பான முறையில் உங்களுடைய ஆடு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஐயா கண்டிப்பாக கிடைக்குமா இல்லை கிடைக்காதுங்களா, இதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணலாமா என்னன்னு கேட்டிருந்தாங்க. உதயம் நின்ற பாகையும் உதயத்தை நோக்கி வரக்கூடிய குருவினுடைய பாகையும் மிக அருகாமையில் இருக்கிறது. மேலும் உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் குருவாக இருக்கும் பட்சத்தில், மேலும் அந்த உதயத்தை நோக்கி வரக்கூடிய கிரகம் குருவானவர் பாக்கியாதிபதியாகவும் வருவதால் கண்டிப்பான முறையில் இந்த ஆடு கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொல்லியிருந்தோம். அப்படியா, கிடைத்தால் மிகவும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நன்றியாக போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 2 நாட்கள் கழித்து அந்த நபர்கள், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த ஆடு கிடச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. இவ்வாறு காணாமல் போன பொருளெல்லாம் கூட கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தின் மூலம் காணாமல் போன பொருள்களை பற்றி எளிமையாக கண்டறிய முடியும். இது போன்ற வெற்றிகளை எனக்கு கற்றுக் கொடுத்த இந்த ஜோதிட குருமார்களுக்கு எப்போதும் காணிக்கையாக்குகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். இது போன்ற உங்களுக்கு ஏதேனும் பொருள்கள் தொலைந்திருந்தால், காணாமல் போயிருந்தால் நீங்கள் இதை ஜாமக்கோள் பிரசன்னத்தினை பயன்படுத்தி மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். பிரசன்னம் பார்க்க வேண்டுமெனில் கீழ்கண்டிருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன்.